வணக்கம், என்னோட பேர் சாமிக்கண்ணு. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டி வட்டாரம் மோளையானூர் கிராமம். இன்றைக்கி நம்ம நம்ம இயற்கை விவசாயத்துக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய மீன் அமிலத்தை இன்னைக்கு செஞ்சு காட்ட போகிறோம். இந்த மீன் அமிலத்தில் நிறைய பலன்கள் இருக்குது. ரொம்ப குறைந்த செலவில் நம்ம தோட்டத்திலே நமக்கு தேவையான அளவு நம்ம தயாரிச்சுக்கலாம். அது குறைந்த செலவானது. இந்த மீன் அமிலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பயிர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒமேகா மிகப்பெரிய எந்த பொருளும் எந்த இதுலையுமே இல்லாத சத்துக்கள் வந்து இந்த மீன் அமிலத்தில் இருக்குது. இதை வந்து நம்மளுக்கும் அதை யூஸ் பண்ணலாம். ஆனால் மீன் அமிலத்தை யூஸ் பண்ண முடியாது. நாம் ஏற்கனவே பண்ணுறது பார்த்தீங்கன்னா மீனை வந்து குழம்பாவோ இல்லை வறுத்தோ அந்த மாதிரி சாப்பிட்றோம். ஆனால் பயிருக்கு அந்த மாதிரி கொடுக்க முடியாது. பயிர் அதை எடுத்துக்காது. ஆகவே தான் பயிருக்கு தேவையான மாதிரி பயிர் எடுத்துக்கிற லெவலில் அதை அமிலமாக தயாரித்து வேருக்காகவும் இலை வழியாகவும் நாம் கொடுக்குறோம். வேறு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா செடியினுடைய வேர் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இயற்கையானது. அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் நுண்ணுயிர்கள்லாம் பெருக்கி வேர்லேருந்து மண்ணில் கிடைக்காத சத்துக்களை பெருக்க வைக்கிறதுக்கு வேர் பகுதியில் நம்ம மீன் அமிலமாக கொடுக்குறோம். மீன் அமிலமாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் நம்ம தண்ணியில் கலந்து கொடுக்கலாம். அதே மாதிரி இலை வழியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பயிர் வளர்ச்சிக்கு முதல்ல வந்து பூச்சி விரட்டியாக பயன்படும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மகசூல் அதிகப்படுத்தும். பூக்காத மரங்களை பூக்க வைக்கும். காய்கள் வந்து திரட்சியாக இருக்கும், மினுமினுப்பாக இருக்கும். பூச்சிகளை வந்து பெருசாக நமக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது. அதனால தான் இந்த மீன் அமிலத்தை எல்லா வகையிலுமே எல்லா ஸ்டேஜிலுமே கொடுக்க சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம அடிக்கடி கடையில் போய் வாங்குறதுனால நம்மளுக்கு நிறைய பொருட்கள் செலவாகும். ஆகவே தான் அரசாங்கம் வந்து ஒவ்வொரு விவசாயியும் அவங்க தோட்டத்தில் வந்து இதை தயார் பண்ணி அவங்கவுங்க பயிர்களுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் என்னுடைய தோட்டத்தில் நான் வந்து கடந்த ஒரு நாலு ஐந்து ஆண்டுகளாக நான் வந்து தயார் பண்ணி அதை நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னுடைய அனுபவங்களை மட்டும் நான் சொல்கிறேன். நான் ஒன்றும் விஞ்ஞானி கிடையாது. இருந்தாலும் கூட என்னுடைய அனுபவங்கள் வந்து நிறைய நான் போய் செஞ்சிருக்கிறேன். இதை செஞ்சு என்னுடைய தோட்டத்தில் பலன் அனுபவிச்சுக்கிறேன். நான் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்து அதை ப பயனடைஞ்சிருக்கிறாங்க. ஆகவே தான் இந்த வகையில் வந்து நமக்கு அத்மா திட்டத்தின் மூலிமா உங்களுக்கு என்னுடைய அனுபவங்களை பயிர சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ செய்யும் போது இதனால என்ன பலன் இருக்குது, எப்படி செய்யணும் அப்படின்றத நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேன். முதல்ல நம்ம கையில பல இதுங்க இருக்கும், என்சைமுங்க, கிருமிகள் ஏதாவது இருக்கும். அந்த மீன் அமிலத்துல போய் ப பற்றக்கூடாது. ஆகாத தான் நம்ம வந்து கிளவுஸ் போட்டுக்கிறோம். மீன் அமிலத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளவுஸ் போட்டோம்னா தான் அந்த கையில இருக்கிறதோ மற்ற வெளியில இருக்கிறதோ எந்த இதுங்களும் போகக்கூடாது. ஏன்னா மீனை திறந்து வச்ச உடனே பக்கத்தில் இருக்கிற ஈங்க பூரா ஓடியாந்துடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம மீன் அமிலத்தில் ரெண்டு வகையாக செய்வாங்க. மீன் கழிவுகளை வச்சு பண்ணுவாங்க, இன்னொன்று சுத்தமான மீன் வச்சும் பண்ணுவாங்க. இதில் அதிகமாக பலன் தரக்கூடியதுன்னா கடல் மீன்களில் தான் உங்களுக்கு அதிக சத்துக்கள் இருக்கும். நம்மக்கிட்ட கடல் கிடைக்க மீன் கிடைக்காதனால நம்ம பக்கத்தில் இருக்கிற நம்ம டேம் மீனுங்களை வாங்கிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து ரெண்டு கிலோ வாங்கிக்கிறோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட்டு, மீன், அதுக்குண்டான நாட்டு சர்க்கரை. நம்ம சர்க்கரை வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணணும். நம்ம வெல்லத்தை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஹைட்ரோஸ் இருக்கும். அந்த ஹைட்ரோஸ் வந்து கெமிக்கலு, அதை போய் பல வகையில் பாதிக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரியான நாட்டு சர்க்கரையை நம்ம தேவையான அளவுக்கு வாங்கிக்கணும், சமமான அளவு வாங்கிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா மீன் எத்தனை கிலோ போடுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம நாட்டு சர்க்கரையை இது பண்ணணும். இதில் வந்து மூணு நாலு வகையான இதை மீன் அமிலத்தை தயாரிக்கலாம். இப்போதைக்கு எளிமையாக இருக்கிறது மட்டும் நான் சொல்கிறேன். ஒன்று மீனையும் நாட்டு சர்க்கரையும் போட்டு தயாரிக்கிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மீன், நாட்டு சர்க்கரை, கனிந்த வாழைப்பழம், அது ஒன்று. கனிந்த வாழைப்பழத்தை கூட முட்டை, ஓட்டோட முட்டை, அதையும் போட்டு நம்ம செய்கிற ரெண்டு முட்டை இருந்தால் போதும். ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு முட்டை இருந்தால் போதும். அதே மாதிரி மீனும் வந்து ஒரு கிலோ, வெல்லம் ஒரு கிலோ, முட்டை ஒன்று, வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ. அந்த மாதிரி தான் நம்ம ரேஷியோ இருக்குது. இன்னைக்கு வந்து நாம் செய்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீன் மீனும் வெல்லம் ரெண்டு போட்டு தான் இது பண்ண போகிறோம். நல்ல நறுக்கிய மீன், இதெல்லாம் ஒன்றும் கழுவ வேண்டிய அவசியம் கிடையாது. நாம் ஏன் அந்த மாதிரியான நல்ல மீன் எடுத்துகிட்டு வரோம்னு கேட்டிங்கன்னா, மீன் கழிவுகள் வந்து வெட்டும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஈக்கள் வரும். அந்த ஈக்கள் வந்து ரொம்ப நேரம் ஸ்டாக் ஆகிறதுனால ஒரு சில ஈக்கள் வந்து முட்டையிடுற பருவத்தில் இருக்கும். அது போய் முட்டை வச்சிரும், யாருக்கும் நம்மளுக்கு தெரியாது. அது போய் மீன் அமிலத்தை பாதிச்சிரும். அதனால தான் நம்ம வந்து மீன் உடனடியாக நறுக்கி எடுத்துட்டு வந்துடுறோம். எடுத்துட்டு வந்து பிளாஸ்டிக் பையில போட்டு எந்த ஈயும் உட்காராத அளவுக்கு வச்சிடுறோம். இதில் காற்று புகாத மாதிரி வைக்கணும். ரெண்டாவது தண்ணி எதுவுமே கலக்கக்கூடாது. அப்போதான் வந்து கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தி ஒரு நாளில் மீன் அமிலம் தயாரிடும். ஒரு ரெண்டு கிலோ மீன் அமிலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் இரநூறு கிராம் இரநூத்தம்பது மில்லி வந்து நம்மளுக்கு மீன் அமிலம் கிடைக்கும். இதை பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தோரு நாள் காசு நல்ல பெர்மெண்டேஷன் ஆகி தேன் மாதிரி ஒழுகும். இந்த ரொம்ப இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா மேலே தேளிரும், மீதி வந்து அந்த அமிலம் மட்டும் வந்து கீழே நிற்கும். அது வாசனை வந்து இப்போதைக்கு பார்த்தா மீன் வாடை ஒரு மாதிரியா இருக்கும். ஆனால் அமிலமாக தயாரிச்சிட்டு பின்னால ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். அதுதான் பயன்படுத்தணும் நம்ம. இதை வந்து அடிக்கடி திறந்தும் ஒன்றும் இது பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. வேற எதையும் சேர்த்து எதையும் வேற நொதி பொருட்களை எதுவும் சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாட்டு சர்க்கரையில் இருக்கக்கூடிய சத்துக்கள், மீன்ல இருக்கிற ஒமேகா சத்து, இது எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா அதுல நேராக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதில் உறிஞ்சி அதை அமிலமாக மாற்றி இதை வந்து தலைப்பகுதி கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. தலைப்பகுதியும் அதில் செ செதில் மட்டும் மேலே அப்படியே தேடி வந்துடும். மீதி பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து அமிலம் வந்து கீழே போய் உட்காந்துக்கும். நம்மளுக்கு எடுத்து எடுக்கும்போது கடைசியில் அந்த இருபத்தி ஒரு நாள் கழிச்சு நம்ம அதை எடுத்துட்டு அந்த மேலாட்டங்கிறத எடுத்துட்டு நம்ம வடிகட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபில்டரில் போட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு மில்லிக்கு மேலே போட வேண்டிய அவசியம் இல்லை. அதிகமாக போடவும் கூடாது. அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கார்ச்சிங் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு அடர் கான்சன்ட்ரேட்ல நம்ம மீன் அமிலத்தை தயாரிக்கிறோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா முப்பது மில்லி போடலாம், நாற்பது மில்லி போடலான்னுவாங்க. அதெல்லாம் வந்து அந்த மீன் கழிவுலேருந்து எடுக்கிறது, கான்சென்ட்ரேட் கம்மியாக இருக்கிறது, அந்த மாதிரி போட சொல்லுவாங்க. நீங்கள் முதல்ல நீங்கள் சொந்தமாக செய்யும் போது இந்த மாதிரி செஞ்சு ரெண்டு முறை மூணு முறை பழகிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்ததுல பத்து கிலோ இருபது கிலோ, என்னோட இடத்துல பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ தான் நான் தயாரிக்குவேன். அஞ்சு அஞ்சு கிலோ தயாரித்து குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம அடிக்கடி திறந்து வைக்கக்கூடாது. கடைசியில் நீங்கள் போட்டு இது பண்ணி நம்ம ஒரு கொட்டாயிலையோ ஷெட்டுலையோ நிழலாக இருக்கிற இடத்துல மேலே தூக்கி கட்டிடணும். ஏன்னா நாய்கள் இந்த விலங்குகளாக நம்மளுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டு அது வேஸ்ட்டாக போயிடும். அதனால நம்ம வந்து கொட்டாயில வந்து மேலே தூக்கி கட்டி அந்த இருபத்தோரு நாள் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வெண்ணெய் எடுத்து லைட்டாக அப்படி மூடி மட்டும் திறந்து மூடிடணும். இந்த மாதிரி வச்சுட்டு மூடி மட்டும் திறந்து உடனே மூடிடணும். அந்த ஈங்கெல்லாம் உள்ளே போகக்கூடாது. அதுக்காக தான் அந்த முக்கியமான இதே அதுதான். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு அரை கிலோ சக்கரத்தை போட்டுக்கலாம் உள்ள. நான் எளிமையாக இருக்கட்டுன்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி ஒரு ஒரு கிலோவாக மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த வெள்ளத்தையும் இப்போ போட்டுருவோம். இந்த மாதிரி எல்லாமே அந்த மீனில் போயிட்டு அந்த வெள்ளம் வந்து நல்லா ஃபுல்லாக போய் சேர்ந்து அது அப்படியே ஒரு நொதித்தல் மாதிரி ஏற்படுத்தும். அது உடனடியாக நடக்காது. நம்ம கூட வந்து கொஞ்சம் நல்லா இந்த க்ளோஸ் போட்டுக்கிட்டு கசக்கி விட்டுருவோம். சின்ன சின்னதாக இருக்கிறதுனால ஈஸியாக கலங்கிக்கும், நல்லா இருக்கும். இந்த தோலுங்கெல்லாம் பிரியாம ஓரளவுக்கு அது கூட ஒட்டிக்கிற அளவுக்கு முள்ளெல்லாம் இருக்கும். அந்த முள்ளுக்கு அதனால அந்த ஜிலேபியான்றதுனால முள்ளெல்லாம் இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்து நம்ம கையை வச்சு இது பண்ணிக்கணும். மறுபடியும் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு முறையும் கலக்கி விட்டுக்கிட்டீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இது பூரா கம்ப்ளீட்டா மீன் பூரா கருப்பா மாறிடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கருப்பா மாறுதோ ஈக்குவலா வெல்லம் போடும்போது தான் அந்த தன்மை வந்து அப்படியே மாறும். உங்களுக்கு ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அதனுடைய இது தெரியும். உங்களுக்கு வேற எதுவுமே இதுல சேர்த்தக்கூடாது. ஓரளவுக்கு நல்ல கலை தண்ணியும் சேர்த்தக்கூடாது.
பார்க்கும்போது நம்மளுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா மறுபடியும் நம்ம கையை விட்டு கலைக்கலாம், க்ளவுஸ் போடணும். அப்படி இல்லைன்னா குச்சி வச்சு கலைக்கணும், மரக்குச்சி வச்சு கலக்கணும். மரக்குச்சி வேற எதுலையும் போட்டு பண்ணிடக்கூடாது. தனியாக ஒரு குச்சி ஃப்ரெஷ்ஷாக வெட்டிட்டு பார்த்தீங்கன்னா அடியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இப்போயே பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கும் உங்களுக்கு. முன்ன வெறும் மீன் எடுக்கிறதுக்கும் இந்த வெள்ளத்தோட சேர்த்தி போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசமே வேற மாறிடும். இந்த இதை உடனடியாக நம்ம கரெக்ட் பண்ணிட்டு பாருங்க, எல்லாம் நல்லா கலங்கிருச்சு. இதை என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நல்ல ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் மேலே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் இன்னும் கூட கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் டைட்டாக மூடிடணும். அவ்வளோதாங்க. இதை மூடிட்டு இதில் வந்து ஒரு மார்க்கு மாதிரி வச்சுக்கோங்க. இதில் டேட்டை போட்டுருணும். ஏன்னா நம்ம மறந்து போயிடும், என்னைக்கு டேட்டு போட்டோம் என்னைக்கு பண்ணுறது மறந்து போயிடும். ஸோ நம்ம மார்க்கரை வச்சு டேட்டை போட்டுருவோம். இப்போ இன்னைக்கு டேட்டு போட்டுருங்க சார். சரியா இருபத்தி ஒரு நாள் நான் எடுத்துகிட்டு போய் வைக்கிறேன். இங்கே யாருன்னா வேணா கூட கொண்டு போய் வைக்கிறதுனா கூட வைங்க, அந்த ஃபாலோ பண்ணுறதுனா வைங்க. இல்லைன்னா நான் தோட்டத்தில் வைக்கிறேன். அடுத்த முறை வரும்போது இந்த இருபத்தி ஒரு நாள் கழித்து இது என்ன இருக்குன்னு நீ நாமளே நேரில் பார்க்கலாம். அதே மாதிரி எல்லாரும் எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நூறு மில்லியாவது கொடுக்குறேன், எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணி பாருங்க. முதல்ல வந்து பயிருக்கு தெளித்து பாருங்க. ரெண்டு மில்லி, அதாவது வந்து ரெண்டு கிலோ வெல்லம் ரெண்டு கிலோ மீனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுரூவா செலவாகும். அவ்வளோதான் செலவு வரும். கை இந்த மீன் அமிலம் தயாரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் மீன் அமிலம் தயாரிக்கிறதுக்கு ரெண்டு கிலோ மீன் ரெண்டு கிலோ வெல்லம், இவ்வளோதாங்க செலவு. வேற எந்த செலவுமே கிடையாது. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துடும். மீன் அமிலம் தயாரி மீன் அமிலமாக வாங்கினீங்கன்னா ஆயிரம் ரூபா வரும். இப்போ நம்ம பயிருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி செடிக்கு ஒரு ஏக்கர்னு வச்சுங்க, பத்து டேங்க் அடிப்போம், புரியுங்களா? ஓரளவுக்கு பத்து டேங்க் அடிப்போம். பத்து டேங்க் வந்து இரநூறு மில்லி தான் நம்ம போட போகிறோம். ஒரு டேங்க் வந்து இருபது மில்லி போட போகிறோம். பத்து டேங்க் இரநூறு மில்லி தான் போட போகிறோம். அப்போ ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு முறை நம்ம தெளிக்கிறோம். ஆனால் மருந்து கடையில் நம்ம வந்து வாங்கி வந்து அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு முறை அடிச்சிங்கனாவே ஆயிரம் ரூபாய் ஆகும். ஆக நம்ம வந்து வெறும் இரநூறு ரூபாயில மீன் அமிலத்தை நாமளே தயாரித்து வெறும் இரநூறு ரூபாய்க்கு நம்ம செலவு பண்ணணும். அதனால தான் அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா செலவையும் குறைச்சி இயற்கை முறையில நம்ம பயிர்களை பாதுகாத்து நல்ல மகசூல் எடுக்கின்றதுக்காக தான் செலவை குறைச்சி வருமானத்தை பெருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான இயற்கை வழிமுறைகளை எங்களை போன்ற தெரிஞ்சவங்க கிட்ட இது பண்ணி உங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுக்கறதான் பண்றாங்க. ஏன்னா இதை பயிற்சியோடு விட்டுட்டு போயிடக்கூடாது. இதை நீங்க வாங்கி கண்டிப்பா ஒரு முறையாவது யூஸ் பண்ணி பாருங்க. இதை வந்து எல்லா பயிருக்கும் யூஸ் பண்ணலாம். தேங்காய் மரத்துக்கு மேக்சிமம் அந்த பொள்ளாச்சி சைட்லாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் மரத்துக்கு வேர் கட்டுறாங்க. முதல்ல அந்த யூரியா போயிட்டு வியாதி வந்து மருந்து கட்டுவாங்க. ஒரு ஒரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மருந்து அது கெமிக்கல் தான். அந்த மருந்து கொண்டு போய் தேங்காய் மரத்து வேர்ல இது பண்ணி அதை கட் பண்ணி அந்த வேர் கட்டுவாங்க. அது போய் லேட்டாக வேலை செய்யும். ஆனால் அந்த மீன் அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா மூணே நாளில் வேலை செய்யும்.
நாம் இன்னைக்கு தெளித்து மூணாவது நாள் ரிஃப்ளெக்ட் காட்டும். பயிர் வந்து தக்காளி செடி ஆகட்டும், எந்த காய்கறி பயிர் ஆகட்டும், பச்சையாக இருக்கும். அதனுடைய அந்த பூச்சி வந்து அது விரட்டுறதுனால இது வந்து பூச்சி வந்து அந்த வாசனை அதுக்கு பிடிக்காது. இப்போ வந்து வாசனை பிடிக்கும். இந்த மீன் அமிலமா மாறிட்ட பின்னால அந்த வாசம் வந்து பூச்சிக்கு பிடிக்காது, பூச்சி விரட்டியா பயன்படும். இது இயற்கை. அதனாலதான் அரசாங்கம் வந்து மீன் அமிலத்தை ப்ரொமோட் பண்ணுது. கடலோர பகுதியில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நிறைய தெரிஞ்சவங்க பூரா மீன் அமிலம் தயார் பண்ணி மிகப்பெரிய தொழிலா பண்றாங்க. அவங்க கிட்ட வாங்குறது பார்த்தீங்கன்னா டேட் எல்லாம் தெரியாது நமக்கு. ஆனா ஒரு சிலர் நல்லாவே பண்றாங்க. கடல் மீன்கள் வந்து கடல் கழிவுகள் வந்து எடுக்கிறது இன்னும் நல்லா இருக்கும். ஆனாலும் கூட நம்ம இடத்துல ஒவ்வொரு முறையுமே கடல்ல இருந்து வாங்கிட்டு வர முடியாது, செலவு அதிகமாயிருன்றதுனாலதான் நம்ம இடத்துல இருந்து நம்மளே ஒரு விவசாயம் தயார் பண்றதுக்காக தான் பண்றாங்க. இது வாழை கொடுத்தீங்கன்னா நல்ல பூ பூக்கும், நல்ல வந்து காய் வந்து ஷைனிங் நல்ல வருங்க. அதே முருங்கைக்காய்க்கு நல்லா வருது, தக்காளிக்கு வருது, கத்திரிக்காய்க்கு வருது, நெல்லுக்கும் இதை கொடுக்கலாம். ஆகவே இந்த மீன் அமிலம் எல்லா விவசாயிகளும் அவங்க சொந்த இடத்துல தயார் பண்ணி நல்ல மகசூல் எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய நமது வட்டார உதவி வேளாண்மை இயக்குநர்களுக்கும் நமது ஆத்மா திட்டத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.